வணக்கம் நண்பர்களே. ஆக்சுவலாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோலாம் அப்லோட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சுத்தமாக டைம் கிடைக்கல, கொஞ்சம் பிஸி ஷெடியூல் அப்படிங்கிறதுனால. பட் இருந்தாலும் அதிகமான கேள்விகள் நம்ம சப்ஸ்கிரைபர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஃபோன் பண்ணி நிறைய டவுட். என்ன மாதிரி டவுட் அப்படின்னா, ஒரு லேண்டு வாங்குறாங்க, வாங்கும் போது அதை பற்றி முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு வாங்குற மாதிரி நிறையா இருக்கா, எதுவும் ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. கண்டிப்பாக இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்ன டெக்னாலஜினா, நம்ம ரிமோட் சென்சிங் டெக்னாலஜின்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக இப்போ ஒரு லேண்டு வாங்க போகிறீங்க, வீட்டு இடமோ கமர்ஷியல் லேண்டோ இல்லாட்டி அக்ரி லேண்டோ எந்த லேண்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் வாங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த இடத்தோட கோஆர்டினேட்ஸை மட்டும் கொடுத்தீங்கன்னா, அந்த அச்சரேகை தீர்க்கரேகைன்னு சொல்லுவாங்க, அந்த லேட்லாங் வேல்யூ, அந்த வேல்யூஸ் எங்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா நாங்கள் அதை சேட்டலைட் இமேஜரியை வச்சு டேட்டா செக் பண்ணி அந்த டேட்டா மட்டும் பத்தம் இல்லாமல் நம்ம அடிஷ்னலாக நம்ம சைட்டுக்கு போயிருப்போம், அந்த டேட்டாவும் நம்மள்ட்ட இருக்கும். அதே மாதிரி மத்திய நிலத்தடி நீர் வாரியத்திலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் டேட்டா கிடைக்கும், அதையும் நம்ம கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுவோம். அதே டயத்தில் உங் அந்த அந்த இடம் வந்து என்ன ஸ்டேஜில் இருக்குது, அந்த நிலத்தடி நீர் என்ன ஸ்டேஜில் இருக்குது, ஃபார் எக்ஸாம்பிள் அந்த இடம் சேஃப் கண்டிஷனில் இருக்கா, இல்லை செமி கிரிட்டிக்கலா, கிரிட்டிக்கலா, ஓவர் எக்ஸ்ப்ளாய்டடா, இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலுமே நம்ம அந்த லேண்டை பற்றி நம்ம எடுத்துடலாம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அந்த இடம் எப்படிப்பட்ட இடமா இருக்குது, அந்த சேஃப் ஜோனில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம துணிஞ்சு போர் போட்டுடலாம், நம்ம எந்த இஷ்யூவும் இருக்காது. செமி கிரிட்டிக்கலோட ஓகே தான். அந்த ஓவர் எக்ஸ்ப்ளாய்டட், அந்த கிரிட்டிக்கல் இந்த ஸ்டேஜில் மட்டும் வந்துச்சுன்னா நம்ம வந்து சயின்டிஃபிக்காக தான் நீங்கள் வந்து போர் பண்ணி பார்க்குறது ரொம்ப நல்லது. அந்த சயின்டிஃபிக்காக பார்க்குறத விட ஒரு ஜியாலஜிஸ்ட்டை வச்சு பார்க்குறது ரொம்ப நல்லது. அதே டைமில் ஒரு டய ஒரு ஆளை பார்க்குறதுக்கு பதிலாக ரெண்டு மூணு பேரை வச்சு பாருங்கள். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் நல்லா ஒரு ரிசல்ட் நல்லா கிடைக்கும். நமக்கு தேவை சக்ஸஸ், அது யார் பார்த்தா என்ன. அதே டயத்தில் நமக்கு வந்து அந்த டேட்டாவும் கொஞ்சம் வெரிஃபை பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். பட் இந்த ஃபஸ்ட்டு இந்த நீங்கள் எந்த லேண்ட் வாங்க போனாலும் இந்த ரிமோட் சென்சிங் டெக்னாலஜியில் நான் சொன்ன எல்லாமே அதில் இன்க்ளூட் ஆயிரும். அதே டயத்தில் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த லேண்டை வாங்கினோம்னா நமக்கு கொஞ்சம் ரொம்ப சேஃபாகவும் இருக்கும், நம்ம சர்ப்ளஸாக இருக்கும், நல்ல அக்ரி லேண்டு நம்ம நினச்ச மாதிரி கொண்டு வந்துடலாம். இதோட அக்யூரேசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இடத்த போர் பாயிண்ட்டை வந்து மென்ஷன் பண்ண முடியாது. பட் இருந்தாலும் அந்த ஜோன் வந்து என்ன கேட்டகரியில் விழுகுது, என்ன இதில் விழுகுதுங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ நம்ம அதை வச்சே நம்ம வந்து டிசைட் பண்ணிக்கலாம் இது எப்படிப்பட்ட இடம் என்னங்கிறத. இதை வச்சு நம்ம சேஃபான ஜோனில் இருக்கோமா என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறது இது ரொம்ப இது. இதோட அக்யூரேசி லெவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். பட் நமக்கு வந்து டேட்டா வந்து வேலிட்.
நமக்கு வந்து நம்ம கலெக்ஷன் பண்ணுற டேட்டா எல்லாமே மத்திய நிலத்தடி நீர் வாரியம், நம்ம பண்ண சைட்டில் போய் நம்ம வெரிஃபிகேஷன் பண்ணது, நம்ம சைட்டில் இன்வெஸ்டிகேட் பண்ணது, மீன் கரெக்டாக அந்த இடம் இருக்காது, பட் ஆனால் ஓரளவு பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அந்த இடம் பண்ணியிருப்போம் அப்படின்னா நம்ம அந்த டேட்டாலாம் செக் பண்ணி பார்த்துக்குவோம். அதே டயத்தில் அப்புறம் சிஜிடபிள்யூபி, அதான் மத்திய நிலத்தடி நீர் வாரியம், அவங்க டேட்டா ப்ளஸ் அந்த சேட்டலைட் இமேஜரி, இது எல்லாமே நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கும்போது நமக்கு இன்னும் நமக்கு அந்த இடத்த வாங்க போகும்போது நம்ம கான்ஃபிடண்ட்டாக வாங்கலாம். தண்ணி நல்லா இருக்குது, துணிஞ்சு வாங்கலாம். அப்போ நமக்கு வந்து அக்ரி லேண்ட் பண்ணுறதுக்கு சந்தோஷமாக ஹாப்பியாக பண்ணலாம். ஓகேங்களா? எந்த இடைஞ்சலும் இருக்காது. தண்ணி எப்படி இருக்குமோ என்னமோ. சிலர் வாங்கிட்டு மறுபடியும் வந்து தண்ணி வராமல் இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ. அப்புறம் பார்த்திங்கன்னா இதோட சார்ஜஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேசிக் சார்ஜ் மட்டும்தான் அதில். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு செவன் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுவோம் இந்த டேட்டா இந்த டேட்டா வந்து ப்ராசஸ் பண்ணுறதுக்கு. அட்லீஸ்ட் வந்து நீங்கள் இன்றைக்கி அனுப்புனீங்க அப்படின்னா நாளைக்கு நாளை கழித்து ஒரு டூ டேஸில் உங்களுக்கு வந்து கொடுத்துடலாம். ரொம்ப அர்ஜென்ட்டாக கூட ஒன் டேயில் கூட கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் ஆனால் இந்த மாதிரி வெரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுறது ரொம்ப சேஃப். ஆக்சுவலாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவு முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு இதே டவுட் தான் இருக்குது. சிலவங்க நம்ம சப்ஸ்கிரைபருக்கு டேரெக்டாக கேட்பாங்க, நான் சொல்லிடுவேன். பட் ஆனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நிறைய பேர் லேண்டு வாங்குவாங்க, சிலவர் புதுசாக லேண்டு வாங்குவாங்க. அவங்களுக்கு அந்த அதாவது பார்த்திங்கன்னா இப்போ ஐடி லெவலில் இருக்காங்க, செக்டாரில் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து அக்ரியில் லேண்டு வாங்கி பண்ணணும்னு ஆசை இருக்கும். இந்த மாதிரி செக்டாரில் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வீடியோ அவங்க வந்து யூ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.